உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.
Pakistan நடுங்குகிறது, சீனா தெரித்து ஓடுகிறதுன்றான், ட்ரம்ப் வந்து பதறுகிறார்ன்றான், மோடி ஃபோன் போட்டால் அவர் சங்கிகள் வந்து அவரை பாராட்டுவாங்க, மக்கள் வந்து இராணுவத்தை தான் பாராட்டுவாங்க. எந்த ஆட்சி யாரோட ஆட்சின்றதை பார்க்க மாட்டாங்க. கூட ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி பல பேர் அதிருப்தி ஆயிடுச்சு அப்படின்றபோது எல்லாருமே அது ஒரு குறையாக சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன ஜி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு.
பதினாலு நாள் ஆயிடுச்சு.
கடைசியில் பார்த்தா அதுக்கு இன்றைக்கி தான் ஒரு காரணம் தெரிஞ்சிருக்கு. என்ன, அதனால் பேர் வந்து ஜியை தான் வச்சாருன்னு சொல்கிறாங்க. அது இவங்க தான் கிளப்பி விட்டாங்களா என்னன்னு தெரியல. அதாவது என்னென்னா, பல பெண்களுடைய பொட்டை அழிச்சிட்டாங்க, அதற்கு பழிவாங்கும் விதமாக அந்த நாடு ஏற்கனவே ஒரு துபாக்கூராக வீக்காக போச்சு, ஒன்றும் இல்லாமல் இருக்கு பாவம். சைனாவுக்கு வந்து பாகிஸ்தானை வச்சு தான் ஓடிட்டு இருக்கு. அதாவது இந்திய அரசை அசிங்கப்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பத்து இடத்துல தாக்குதல் நடந்தது நைட்டு ஒரு மணிக்கு மூணு பேர் தான் செத்தான்னு பாகிஸ்தான் சொன்னான்னா அவன் என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்?
இதுலாம் ஸ்கிளாப்பு
ஹாமருன்றான், என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் இராணுவமே அது இல்லை, இவங்களாம் விட்டு ஆட்டுறான்.
அப்படியா?
ரஃபேல் விமானத்தில் போய் போட்டாங்கன்றான், ரஃபேல் விமானத்தில் இந்த குண்டெல்லாம் மாட்டலாம், இது கரெக்டாக போய் விழுந்துச்சுன்றான். கடைசியில் காலையில் பதினோரு மணிக்கு இந்த கர்மாந்திரத்தை ஏன்டா விட்டுறீங்கன்னு ஆர்மி டென்ஷன் ஆகி சாபா ஷரீஃப்லாம் இப்போ துபாயில் இது இப்போ செல்ஃபோன் கடை வைக்கலான் இருந்தவர்
இப்போ பாகிஸ்தானோட முழு ஒத்துழைப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
பையன். ஆமாம், இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் இல்லைன்னா அவன் திருப்பி பதிலடி கொடுத்துருக்கணும்ல நேரம்.
ம் பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார் நம்மளோட இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா.
சார், இன்னைக்கு india மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாகவே வந்து பெரிய ஒரு பரபரப்பே india தான் பிரேக்கிங்கை கொடுத்துருக்கோம். நேற்று வந்து என்எஸ்ஏ அஜித் தோவால் தலைமையில் முப்படைகளுடைய ஒரு ஆலோசனை வந்து நேற்று டெல்லியில் நடந்திருக்கு, ஒரு மறைமுகமான இடத்துல. அதை டைரெக்டாக மானிட்டர் பண்ணது வந்து மோடி. அதற்கு பின்பு அதிகாலை வந்து ஒரு பெரிய தாக்குதல். ஸோ இந்த தாக்குதலை குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்? முதல்ல
தாக்குதல் இது பிளான் பண்ணால் பத்து நாளாக பிளான், எதை எடுத்தாலும் பிளான் பண்ணி பண்ணணுன்றது தான் இராணுவத்தோட இது. பிளான் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாது. அதனால அவங்க அவங்க தொடர்பானதை எல்லாம் மீட் பண்ணி பேசி இது பண்ணி என்ன பண்ணலாம் எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பத்து நாளாக ஆய்வு பண்ணி பாகிஸ்தான் மேப்பெல்லாம் வந்து பார்த்து மோடிஜி முடிவு பண்ணி எங்கே தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டிருப்பார். அஜித் தோவல் அவர்கள் வந்து பல உளவு பிரிவு தகவல் இங்கே இங்கெல்லாம் மசூத் அசார் வீடு இங்கே தான் இருக்குது, அவர் ஆஃபீஸ் இங்கே இருக்குது, இங்கே தான் வருவார், இத்தனை மணி இங்கே வருவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பல்வேறு டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க. எப்படி தாக்கலாம், வரும்போது தாக்கலாமா இல்லை தூங்கும்போது தாக்கலாமா என்னன்றதை பற்றி பேசியிருப்பாங்க. பேசிட்டு சரி அதிகாலை அப்படிங்கும்போது ஒரு மணி அப்படின்னா எல்லாம் தூங்கிடுவாங்க, அந்த நேரத்தில் போட்டோன்னா தூக்கத்தோடு போய் சேர்ந்துருவாங்கன்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே இவர்கள் சொல்லப்படுறது உடனே ஏன் தாக்குதல் நடத்தலைன்னு எல்லாம் கேள்வி கேட்டாங்க. மோடிஜி வந்தார், ஃப்ளைட்டை விட்டு இறங்கி ஆஃபீஸ் போனால் கூட லேட் ஆயிருன்னு சொல்லி அங்கேயே டிஸ்கஸ் பண்ணார். அப்படிலாம் பண்ணிட்டு கூட ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி பல பேர் அதிருப்தி ஆயிடுச்சு அப்படின்றம்போது எல்லாருமே அது ஒரு குறையாக சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன ஜி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு.
பதினாலு நாள் ஆயிடுச்சு
கடைசியில் பார்த்தா அதுக்கு இன்றைக்கி தான் ஒரு காரணம் தெரிஞ்சிருக்கு. என்னென்னா, இந்த தாக்குதல் நடத்தோடனே மோடிஜி வந்த வேகத்தில் போட்ட கூட்டத்தில் உடனே அடிப்பாங்கன்னு சொல்லி தீவிரவாதி பூரா தப்பிச்சு ஓடு வேறு ஏரியாவுக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் சரி இனி தாக்குதல் நடத்த மாட்டாங்கன்றதுனால ஒரு வாரம் பத்து நாள் கழித்து மெதுவாக வீட்டில் வந்து படுக்கிறாங்க. அவன் ஏரியாவில் வந்து படுத்தோடனே அதை பற்றி உளவு பிரிவு தெரிஞ்சுக்கிட்டு சரி இன்றைக்கெல்லாம் அசம்பிள் ஆகிருக்காங்க தூக்கி போடு அப்படின்னு சொல்லி தாக்குதல் நடத்தியதாக வெளியுறவுத்துறை துணை செயலாளர் மிஸ்ரி சொல்லியிருக்காரு, விக்ரம் மிஸ்ரி காலையில். ஸோ அதை தொடர்ந்து அந்த தாக்குதல் நடந்து நடந்திருக்கு அப்படின்னு.
சார். இப்போது குறிப்பாக வந்து ஒரு நாடு இன்னொரு நாடை தாக்கணும் அப்படின்னா நிறைய ஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து வந்து இப்போது ஊடகங்கள்ல இருக்கட்டும், மற்ற உலக நாடுகள் எல்லாம் இராணுவத்தை தான் பாராட்டுறாங்க. ஈவன் வந்து இங்கே இருக்க நடிகர்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து இராணுவ வீரர்கள்லாம் பாராட்டி நிறையா ட்வீட் போடும்போது பார்க்க முடியுது. ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரா உளவுத்துறை வந்து எப்படி செயல்பட்டிருக்கு சார் இந்த விஷயத்துல எப்படி? ஏன்னா அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த தாக்குதல் நடக்கும் நடத்த முடியாது.
இல்லை, அதாவது அவங்க அவங்கவுங்க கடமையை செய்வாங்க, புரியுதா உங்களுக்கு? அதாவது அவன் அப்புறம் என்ஐஏனா என்ஐஏ தன்னுடைய பணியை செய்யும், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அதோட பணியை செய்யும், இராணுவம் அதோட பணியை செய்யும், ஏர்ஃபோர்ஸ் அதோட பணியை செய்யும், இப்போ இது கடற்படை அதோட வேலையை செய்யும். எல்லாரும் கூட்டு முயற்சி தான். அதுக்காக வந்து நீங்கள் வந்து இராணுவ வீரர்கள் பாராட்டுவது ஒரு தேசபக்தியோட வெளிப்பாடு. புரியுதா உங்களுக்கு? இராணுவ வீரர்கள் எல்லையில் போய் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் குடும்பம் பிள்ளை குட்டிலாம் விட்டுட்டு போய் இருக்காங்க, நமக்காக தானே இருக்காங்க. சம்பளம் வாங்கினா கூட உயிரை கொடுக்க தியாகம் செய்யறதுக்கும் தயாராக போய் த எல்லையில் போய் ரா பகலாக கஷ்டப்படுறாங்க. அதனால் அவர்களை பாராட்டி யாராக இருந்தாலும் தேசபக்தியில் அவர்கள் இராணுவத்தினை பாராட்டி தான் ஆக முடியும். அதுக்காக நீ மோடிஜி அமித்ஷாஜியுமா பாராட்ட முடியும்? அவர்களோட ஆட்சியில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவர் சங்கிகள் வந்து அவரை பாராட்டுவாங்க, மக்கள் வந்து இராணுவத்தை தான் பாராட்டுவாங்க. எந்த ஆட்சி யாரோட ஆட்சின்றதை பார்க்க மாட்டாங்க.
இல்லை சார், அதான் கேட்குறேன், இராணுவம் ஒரு பக்கம் இருந்தாலும் உளவுத்துறையோட செயல்பாடுகள் சிறப்பாக இருக்குல்ல?
வெங்க சிறப்பாக இருக்குது, ஆறு பேர் செத்து வந்து சுட்டுட்டு ஓடி போயிட்டான், அவனை பிடிக்கவே இல்லையே, அது உளவுத்துறையோட ஃபெயிலியர் தானே. அது வேறு உளவுத்துறை, இது வேறு. என்ஐஏன்றது வேறு, ரான்றது வேறு. வேறையாக இருந்தால் கூட அந்த பிரிவில் எப்படி ஆறு பேர் வந்துட்டு போனால் அவன் எங்கே தப்பிச்சு போனான்றது தெரியாமல் இருக்கும்போது அது உளவுத்துறையோட ஃபெயிலியர் அப்படி தான் பார்க்க முடியும். இது வந்து எக்ஸ்டர்னலாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முகாம்களை கண்டுபிடிக்கிறது வேறு, அது வந்து ஆர்ஏடபிள்யூ அதுக்கு கீழே வரும். அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுருக்கலாம். அதில் அஜித் தோவலுடைய கீழே பணியாற்றக்கூடியவர்கள் அந்த முகாம்களை ஏற்கனவே இன்றைக்கி பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். யார் இப்போ லஷ்கர் இ தொய்பா ஆஃபீஸ் எங்கே இருக்குது, ஜெய்ஷ் இ முகமது ஆஃபீஸ் எங்கே இருக்குது, அதில் யார் இருக்கா, அவர் எப்போ வருவார் போவாருன்னு எல்லாம் அங்கேயும் உளவாளி வச்சுருப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவர்களை அந்நிய நாட்டில் போய் நம்ம தாக்குதல் நடத்திட முடியாது. ஸோ அதனால் என்னென்னா இப்போ சரியான தருணமும் சூழலும் வரும்போது தாக்குதல் நடத்திருக்காங்க.
சார், இப்போ நம்ம உளவுத்துறை அங்கே இருக்கிற மாதிரி பாகிஸ்தானோட உளவுத்துறை இங்கே இருப்பாங்களா? அந்த உளவு பிரிவு அது இருப்பாங்கல்ல?
எல்லா நாட்டோட உளவுத்துறையும் எல்லா இடத்துலையும் தான் இருக்கும்.
ஆனால் இந்த தகவல் அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்காதாங்க சார்?
அதை தான் தாக்குதல் நடத்த போகிறாங்கன்ற தகவல் தான் அங்கே உள்ள வெளிநாட்டு அமைச்சரும் இவரும் சொல்லி இப்போ அந்த நாட்டோட பிரதமரும் சொல்லிட்டு தானே இருக்காங்க. ஷாபாஸ் ஷெரீஃபும் india வந்து எங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருகிறது தயாராகி வருகிறதுன்னு ஒரு வாரமாக சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க தான் லேட்டு, அவங்க தாக்குதல் நடத்த தயாராக இருக்குன்னு அவங்க தான் அப்பயே சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் அடிப்பாங்கன்னு சொல்லி. அது இப்போ டிலேயாக இருக்குது. india வந்து ஒரு லாபியை ரெடி பண்ணிவிட்டு தாக்குதல் நடத்திருக்கு. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு இவங்கள்ட்ட சொல்லிவிட்டு இவனை அடிக்க போகிறேன் அடிக்க போகிறேன் அடிக்க போகிறேன்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அடிச்சிருக்கு.
சார், இப்போ என்எஸ்சிஏ உடைய தலைவர் அஜித் தோவாலுடைய செயல்பாடுகள் எப்படி சார் இருக்குது ஒட்டுமொத்தமாக? ஏன்னா இந்த பாஜகவுடைய ஆட்சி அரசு வந்து இந்தியாவில் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய தாக்குதலாக பார்க்கப்படுறது இந்த operation sindoor. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? அவருடைய செயல்பாடு எப்படி சார் இருக்கு இங்கே இந்தியாவில்?
இது வந்து போகிற பெரிய தாக்குதல்லாம் இல்லை, இன்னொரு நாட்டில் புகுந்து நம்ம தாக்குதல் நடத்தியிருக்கோம். அந்த நாடு ஏற்கனவே ஒரு டுபாக்கூரா வீக்காக போச்சு, ஒன்றும் இல்லாமல் இருக்குது பாவம். அவனை புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கோம். ஆனாலும் துல்லிய நம்மளுடைய பவரை நம்ம காட்டியிருக்கோம். துல்லியமான இடத்துல துல்லியமான தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்கோம். அதில் எத்தனை பேர் செத்தான், எவன் எவன் செத்தான்றது எந்த டீட்டெயில் தெரியல. அதாவது இந்திய அரசை அசிங்கப்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இத்தனை குண்டை நம்ம போட்டிருக்கோம், பத்து இடத்துல தாக்குதல் நடத்திருக்கோம், நைட்டு ஒரு மணிக்கு மூணு பேர் தான் செத்தான்னு பாகிஸ்தான் சொன்னான்னா அவன் என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்? நம்மளை என்ன நினச்சான்?
ம் கேவலமாக நினைக்கிறேன். ஆ ம்
கேவலமாக நம்மளை நினைக்கலை. நீ வந்து தாக்குதல் நடத்தினாலும் எனக்கு ஒன்றும் இல்லைங்கும்போது இப்போ நம்ம ஆள் வந்து வீக்காக இருப்பேன்னு நினைப்பாங்களே, உலகம் என்ன நினைக்கும்?
ஓ அவங்க உயிர் மேலே வந்து அவங்க ஆ ஆ
ஏன்னா பத்து குண்டு போட்டேன்றீங்க, அதை அடித்தேன் ரெண்டரை கோடின்ற அந்த கோடி மீடியாலாம் ஆத்துறான் பாருங்கள். காலையில் உட்காந்து ஒரு குண்டு ரெண்டு கோடி வரும், இன்னொரு குண்டு வந்து இருபத்தோரு கோடி வரும்னு இப்போ ஹேமருன்றான், என்னென்னமோ சொல்கிறாங்க.
ம் ஆ ஹேமர்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹேமர் குண்டுலாம், ஸ்கிளாப்பு
ஆனால் இராணுவமே அது இல்லை. இவங்களா விட்டு ஆட்டுறான்.
அப்படியா?
இவங்களா கூகுளில் பார்த்துக்கிட்டு ஹேமர் குண்டை போட்டாங்க, அங்கே போட்டாங்க, ராக்கெட் வீசினாங்கன்றான், ஒருத்தர் ஏவுகணை வீசினான்றான். விட்டு ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி லைவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க காலையிலேருந்து தொடர்ந்து.
இந்த இது இது எப்படின்னா இவங்க இப்போ கோடி மீடியா பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் அந்த காலத்தில் பெரிய மனுஷன் வேணா செத்தான்னா கரகாட்டம் ஒயிலாட்டம்லாம் வச்சு காலையிலேருந்து பாடிக்கிட்டே இருப்பாங்க. கரகாட்டம் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கிழவனோட பெருமையை பேசி ஒருத்தன் இந்த பஃபூன்லாம் எதாவது பண்ணிகிட்டு இருப்பான். புதைக்கிற வரைக்கும் சுடுகாட்டு கொண்டு போகிற வரைக்கும் ஒரே கலகலப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம மீடியா. சோசு இப்போ டிவியை திறந்தீங்கனாலே மாறி மாறி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் லைவ் பண்ணுறான், அதை பண்ணுறான், அந்த குண்டு போட்டான்றான், இந்த குண்டு போட்டான்றான், இது ரஃபேல் விமானத்தில் போய் போட்டான்றான், ரஃபேல் விமானத்தில் இந்த இந்த குண்டெல்லாம் மாட்டலாம், இது கரெக்டாக போய் விழுந்துச்சுன்றான். கடைசியில் காலையில் பதினோரு மணிக்கு இந்த கர்மாந்திரத்தை ஏன்டா விட்டுறீங்கன்னு ஆர்மி டென்ஷன் ஆகி வெளியுறவுத்துறை காலைல ப்ரெஸ் மீட் வச்சுட்டு கூர்மையான ஆயுதங்களை கொன்று தாக்கணும்னா எதை வச்சு தாக்கணும், கத்தி எதை எதை என்னன்னு தெரியல. கூர்மையான ஆயுதம்னா எது, அதை இராணுவமே சொல்லு. அப்போ ரஃபேல் கிடையாதுன்னு சொல்லுது. பேலிஸ்டிக் மிசைல் இரநூறு கிலோமீட்டர்னா தாண்டி போயிடும்.
ஆனால் முன் முன்னாள் இராணுவ அதிகாரிகள்லாம் காலையிலே வீடியோ போட்டாங்க சார், ரஃபேல் தான் யூஸ் பண்ணாங்கன்ட்டு.
அவர்களுக்கு என்ன, அவன் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு என்ன தெரியும், அங்கே வேலை பார்த்த விஷயம் தெரியுமே தவிர அவங்கள பூரா கெடுத்து வச்சுருக்கிறது யாருன்னா அந்த டிவிக்காரன். இந்த ஆள் கிடைக்காம ஃபோனை போட்டு யாராவது இப்போ லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஃபோன் டைரக்டரி, அந்த காலத்தில் டைரக்டரி இருக்கும். அந்த மாதிரி எவன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ராணுவ வீரர் யாராவது இருக்கார் ஆஃபீஸர் உங்கள் ஏரியாவில்னா, ஆமாம் இருக்கார், பால் வாங்க வருவார் டெய்லி காலைல காலைலன்னா அவரை பிடி நம்பர் வாங்க. ஆனால் அவருக்கு ஃபோனை போட்டோன்னா அவர் வீட்டில் கு ஏற்கனவே குடும்பத்தில் சில பேர், எல்லாரும் கிடையாது, மரியாதை இல்லாமல் மருமக வந்து இப்போ அவர் ஒரு அதிகாரி, இராணுவத்தில் வந்து ராக்கெட்டு பிடிச்சவருன்னு கூட தெரியாமல் காலங்காத்தால் எந்திரிங்க மாமா பால் வாங்கிட்டு வாங்க, பருப்பில் வாங்கிட்டு வாங்க, கோவிச்சிக்கிட்டு இருக்க கடுகு வாங்க மறந்துட்டேன்னு சொல்லி அனுப்பி விட்டு அவங்கள வச்சுருக்கேன். அந்த நேரத்தில் இவங்க ஃபோனை போட்டு மரியாதையாக கூப்பிட்டு ஒரு டிபேட்டு பழைய இதை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கும்போது என்னடா பேரம்பேத்தியிலே சொன்னால் ஓடி போயிடுது, இவங்க கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறான் அப்படிங்கும்போது அவர்கள் வந்து பல கதைகளை சொன்ன. போன வாரம் கூட ஒரு இராணுவ இல்லை மேஜர் ஏற்கனவே இந்த பிஜேபி போராட்டத்தில் ஒருத்தன் தொப்பி கிப்பிலாம் போட்டு வந்து கோர்ட்டு கூப்பிட்டு அடித்ததோடு எங்கே போனானே தெரில, இருக்கானா செத்துட்டானா. நான் தான் துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னா கோர்ட்டில் கூப்பிட்டு மிதி வாயில் மிதித்ததில் என்ன அதோடு போயிட்டான். நம்ம இது நம்ம அண்ணாமலை கூட்டத்தில் வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டு வந்துருந்தேன். எதுக்கு நீ யூனிஃபார்ம் போட்டு அங்கே போனான்னு கேட்டாங்க. நீ ரிட்டையர்ட் ஆகிட்ட, உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, எதுக்கு துப்பாக்கி எடுத்து சுடுவேன்னு. இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நடந்துச்ச அந்த சம்பவம். அதோட அவன் ஆளை காணாம், எங்கே இருக்கானே தெரில. அதுக்கப்புறம் இன்னொரு ரா இராணுவத்திலேருந்து வந்தான், அந்த சீமான் வீட்டில் போட்டு ஒருத்தனை அடிச்சு சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சு விட்டாங்க பாருங்க. அவன் முன்னாள் இராணுவ வீரர். அவன் வந்து பர்சனல் பாதுகாப்புக்குன்னு ஒரு துப்பாக்கி வாங்கி வச்சுக்கிட்டு சீமானுக்கு பாதுகாப்புக்கு வந்திருக்கான். அடித்து சட்டையெல்லாம் கிழிச்சு போலீஸு துப்பாக்கியை பிச்சு பீஸ் பீஸாக பிரித்து அதுக்குள்ளே ஸ்ப்ரிங்கெல்லாம் வெளியே எடுத்து கலட்டினா கூட அப்படி கலட்ட முடியாது, ரொம்ப நேரம் ஆகும். ஸ்க்ரூ டிரைவர் வேணும், அது வேணும், இது வேணும், புரியுதா உங்களுக்கு? அடிச்சே பிச்சு விட்டாங்க தூள் தூளாகி. அதுக்கு ஒருத்தன் சப்போர்ட்டுக்கு ஒரு இராணுவ வீர சங்க தலைவர்னு ஒருத்தன் செயின் இன்லாம் போட்டு மீன் மார்க்கெட்டில் தவணை கொடுக்குற மாதிரி இருந்தான். அவன் வந்து என்ன பண்ணான், இராணுவத்தை பற்றி பேசுகிறான், இராணுவ வீரர்களை நீங்கள் தாக்கியது தவறு அப்படி இப்படின்னு. அவன் ஏன்டா துப்பாக்கியை வச்சுட்டு போனான்னு அதுக்கு பதில் இல்லை. இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த தேசத்திற்காக தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரை இருந்த இராணுவ வீரர்கள் வந்து வேற, அவர்கள்லாம் அமைதியாக வீட்டில் இருக்காங்க.
அந்த உண்மையான தகவல் தெரியாமலே பேசுகிறாங்க. ம் ம்
சரி போதும், எல்லையில் போய் நின்றுட்டோம், ஐஸ் கட்டியில் கடந்தோம், சோ சோறு தண்ணி இல்லாமல் இந்த தேசத்துக்காக உழைச்சிட்டோம், சரி வந்தோம் பேங்க்கில் ஏதாவது கிளர்க்கு வேலை பார்த்தா அதை பார்த்தா இதை பார்த்தோம், நீ குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும்னு தன் தேசத்துக்காக பணியாற்றிய இராணுவ வீரர்கள் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் சைலண்ட்டாக இருக்காங்க. இந்த ஒரு பர்சன்ட் இருக்கான் பாருங்கள், மீன் மார்க்கெட்டில் வட்டிக்கு விட்றவன், அந்த காசை வச்சு துப்பாக்கி வாங்கிட்டு வாடகைக்கு விடுறவன், சீமானுக்கு பாதுகாப்புக்கு போகிறவன், இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்காங்க. இதை வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்க. ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு பிஸ்டல் வாங்க முடியும், இது வாங்க முடியும், பிஸ்டல் லைசன்ஸ் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணினா வாங்கிடலாம். ரெண்டு லட்ச ரூபா வச்சா ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கலாம் யாருக்காவது பாதுகாப்புன்னு. இதே இது அந்த பிஸ்டல் இல்லைன்னா உங்களை இப்போ ஏடிஎம் வாட்ச்மேன் ஆக்கிடுவாங்க, எட்டாயிரம் ரூபா தான் சம்பளம். அப்போ அதுலேயும் முதலீடு போட்டு பண்ணுறாங்க. அந்த மாதிரி இப்போ டிவி டிபேட்டில் வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு வெயிட்டு தான். இப்போ நீங்கள் சில பேர்லாம் வருவாங்க டிவி, அதான் பெரிய இராணுவ அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க வந்திருக்காங்க வேணா நம்ம தலைமை பொறுப்பில் இருக்கும்போது பல இராணுவ அதிகாரிகள் பேட்டியெல்லாம் போட்டிருக்கோம், எடுத்திருக்கோம், ஃபோனை போட்டிருக்கோம், அது வேறு. ஆனால் இப்போ வர்ற சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதையாவது ஒன்று பேசி கட்சியில் சேர்ந்துடலான்னு பார்க்குறான். இந்த தேசத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள் மோடிஜி தான், அவர் இல்லைன்னா அந்த தேசம் அழிஞ்சிருக்கும்.
எம்பிஆர் எம்பிஆர்
இத்தனை விமானங்களை வாங்கி இத்தனை பேரை தாக்குதலில் அஞ்சி நடுங்குகிறார்கள், பாகிஸ்தான் நடுங்குகிறது, சீனா தெரித்து ஓடுகிறதுன்றான், ட்ரம்ப் வந்து பதறுகிறார்ன்றான், மோடி ஃபோன் போட்டால் இது நிற்கிதுன்றான், இது ரஷ்யாவும் உக்ரைன் போர் நிற்கிது. இப்படிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா, பரவாயில்லையே கட்சியில் மாநில பொறுப்பு ஏதாவது கொடுத்து பிஜேபியில் சேர்த்துடலாம், ஜெயிக்க போகிறதில்ல, நாசம்தான் அவங்க. வந்து நின்னாலும் டெபாசிட் கிடைக்க போகிறல, அப்பயும் வீட்டில் கூட்டு வைப்பாங்க. கொஞ்சம் காசை வச்சுட்டு பேசாமல் இருந்தில்லை. இந்த டிவிக்காரங்க உன்னைய பேட்டி எடுத்து என்னைக்கு போட்டாங்களோ அன்றைக்கே போகாத போகாதன்னு சொன்னவங்க இழுத்து தெருவில் விட்டுருவாங்க. உன்னைய பேட்டி போட்டு சீட்டை கொடுத்து இன்றைக்கி நாசக்காடாகி நீ டெபாசிட்டு வாங்காமல்
சார், இப்போ பாகிஸ்தான் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்து குற்றச்சாட்டு என்னன்னா கோழைத்தனமான ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் எப்படி கோழைத்தனங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாடை அட்டாக் பண்ண போல, தீவிரவாத கும்பலையும் தீவிரவாத அந்த ட்ரைனிங் கேம்பை தான் அட்டாக் பண்ண போகிறோம் போகிறோம்ல சார்.
ஒரு நாட்டுக்குள்ளே போய் அட்டாக் பண்ணிட்டு அப்புறம் தீவிரவாத கேம்ப் பண்ணி. ம்
இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா பாகிஸ்தானுடைய நிலைப்பாடே ரொம்ப தவறாக இருக்குது. என்னன்னா முன்னால் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து சொல்றாரு ஒரு விஷயம், அப்புறம் திருப்பி வந்து நான் அந்த மாதிரிலாம் சொல்லலை, நான் அந்த சேனல்ல அந்த மாதிரிலாம் பேட்டி கொடுக்கலங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் அவங்களுக்குள்ளேயே நிறைய உள்நாட்டு பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இதை எப்படி சார் சமாளிக்க போறாங்க? அவங்க அடி பணிஞ்சிட்டாங்களா பாகிஸ்தான்?
இப்போ உங்கள் கேமராமேன் இருக்கார், உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு கம்பெனி, நல்ல கம்பெனினா என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் கம்பெனியில் என்ன பண்ணுவீங்க? இன்டர்வியூ வைப்பீங்க. என்ன தம்பி நீங்கள் கேமராமேனா தம்பி? ஆமாம். சரி, எங்கே வேலை பார்த்தீங்க, எத்தனை வருஷம் வேலை பார்த்தீங்க, சரி வாங்கன்னு சேர்த்துறேன். நீங்கள் எடிட்டரா தம்பி வாங்க, எத்தனை இது நான் எடிட் பண்ணி காமிங்கன்னு சேர்ப்பாங்க. ஆனால் சில கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் வணக்கம் சார், ஏதாவது வேலை பார்த்து போட்டு கொடுங்க சார். அப்படியா தம்பி, சரி நீ கேமராமேனா போயிரு தம்பி, நீ என்ன, நீ ஆங்கரா போயிருப்பா. வேலை இல்லாமல் ஒருத்தன் வரான், ஆங்கரா போட்டாங்கன்னா அந்த சேனல் வழங்குமா அது? அந்த நிலமையில தான் பாகிஸ்தான் இருக்குது. வெளியுறவுத்துறையை பற்றி தெரிஞ்சவன் வெளியுறவுத்துறை அமைச்சராக போட்டால் பரவாயில்ல, போனவன் வந்து இருக்கிறவனை போட்டு ஒரு ஆட்சி நடத்தணும் அப்படிங்கும்போது நீ வெளியுறவுத்துறை வச்சுக்க, நீ உள்துறையை வச்சுக்கன்னு சொல்லி தான் பாகிஸ்தான் ஓடிட்டு இருக்கு. ஷாபாஸ் ஷரீஃப்லாம் இப்போ துபாயில் இது இப்போ செல்ஃபோன் கடை வைக்கலான்னு இருந்தவர், அரசியலில் ரிட்டையர்ட் ஆகிட்டு அவரை கூட்டு பிரதமர் ஆக்கிட்டாங்க. ஏன்னா எந்த கட்சியுமே இல்லைங்க. இம்ரான் கானை ஜெயிலில் போட்டாச்சு, இராணுவ தளபதி ஒரு சப்ப பார்ட்டியை போட்டாங்க, இல்லைன்னா அவன் ஆட்சியை பிடிச்சிருவான்னு சொல்லி சும்மா தூங்கிட்டு இருந்தவனை தூக்கி இராணுவ தளபதியாக போட்டாங்க. இப்படி போட்டு வீக்காக ஓட்டிகிட்டு இருக்காங்க, கடையை ஓட்டிகிட்டு இருக்காங்க அவங்க. அவங்கள போய் வெளி வெளி அவங்களுக்கு ஏ வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வெளியுறவு பற்றி துறையை பற்றி அவனுக்கு தெரியாதுங்க.
இது பதிலடிக்கு கொடுக்கறதுலாம் வாய்ப்பே கிடையாது.
அவருக்கு அவரை கூப்பிட்டு ஏதாவது போஸ்டிங் போட்டால் சரி வெளியூர். இப்போ நம்ம இதில் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து நம்ம யாருன்னா தமிழிசை சவுந்தரராஜன், இது என்ன பண்ணுச்சு, கவர்னராக தூக்கி போட்டாங்க பாருங்க. சும்மா சுற்றிட்டு இருந்தது கவர்னர். அது கவர்னர்னா என்னன்னு தெரியாது, அந்த கெத்தை மெயின்டைன் பண்ண தெரியாமல் கண்ட இடத்துல கார் எடுத்து சுற்றிட்டு இருந்துச்சு பாருங்க. பிள்ளையார் கோயிலுக்கு போகிறது, அனுமார் கோயிலுக்கு போகிறது, அந்த கவர்னர் கொடுத்த டீசலையும் போலீஸ் பாதுகாப்பையும் எதுக்கு பயன்படுத்துச்சுன்னா, இங்கே உள்ள அம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏகே ஃபார்ட்டி செவனோட நாலு பிளாக் கேட்ஸ் பின்னாடி வருவான். எங்கேயா போகுதுன்னு பார்த்தா கூழ் ஊத்துறதுக்கு போகும். இதெல்லாம் கேவலமாக இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு பதவி கொடுக்கும்போது அதே மாதிரி பாகிஸ்தானில் என்ன பண்ணுறான்னா, சும்மா போனால் ஷாபாஸ் ஷெரீஃபை கூப்பிட்டு பிரதமராக்கி விட்டேன். பார்த்துக்குங்க, ரொம்ப பஞ்சாயத்தாருங்க, அவன் ஒரு பக்கம் பஞ்சாயத்து பண்ணுறான், இராணுவ தளபதி பண்ணுறான், என்ன பண்ணலான்னு. சரி நீங்கள் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் காபந்து பிரதமராக இருங்க அடுத்த எலெக்ஷன் வரைக்கும், அப்புறம் நான் பார்த்துக்கலாம். அப்புறம் மீதி அமைச்சர்லாம் அது யாராவது நம்ம தெரிஞ்சவங்க நாலு பேரை கூப்பிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி தான் இவரெல்லாம் வந்து சும்மா இது வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தவர். யார், வெளியுறவுத்துறை அவரை கூப்பிட்டு சொல்லி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இருக்கேன், வாங்க சும்மா உட்காந்து ஆஃபீஸர் ஆஃபீஸர்ஸ் பார்த்துக்குவாங்க, நீங்கள் வந்து அதை தான் அவர் என்னத்தை பேசுவார், செத்தப்பா மாதிரி தான் இருக்குது.
எப்படி சார் பாக்குறீங்க? ஆக மொத்தத்துல செத்த செத்த பாம்பு மாதிரி இருக்கே பாகிஸ்தான்.
அது ஆட்சி இருக்கிறத போட்டு இப்போ இந்தியாவே இறக்கப்பட்டு ஜியே இறக்கப்படுறாருன்னா பாருங்கள்.
ஆ
வேண்டாம் அவங்களோட ஆர்மியை தொட வேணாம், பாவம் அவங்கெல்லாம் வேலையை விட்டு போகிறேன்றாங்க, குடும்ப பிள்ளை குட்டி நம்ம ஆர்மி மாதிரி தான் ஆகணும், அவன் உனக்கும் தெரியாது பாவம் அப்பாவி, அதனால் அவன் மேலே அடிக்க வேணாம், தீவிரவாதிகள் நிலைகள் மட்டும் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி தான் இந்த பத்து நாளாக யோசிச்சிருக்காங்க. முதல்ல ஷாபாஸ் ஷெரீஃபை கொண்டுருவோன்னு பார்த்துருப்பாங்க, பிரதமரை காலி பண்ணிடுவோம் ராக்கெட் அடிச்சுன்னு. அப்புறம் சொல்லிப்பாங்க, எங்க வேணாங்க பாவங்க அந்த ஆள் இப்போ செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறேன்னா எங்கேயா துபாயில் பொழைச்சிக்கலான்னு இருக்கவரை, சரி அப்போ அவரை வேணாமா, சரி வேறு இராணுவ தளபதியை போட்டுருவோம், எங்க அவனை ஒரு வாரமாக காணாங்க, இப்போ என்னதான் செய்ய சொல்லி சரி நாளைக்கு வாங்க, இப்படி டெய்லி பத்து நாளாக கூட்டம் போட்டிருக்காங்க. யார்? தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தளபதி ராகுலை வேற கூப்பிட்டுருக்காங்க.
ம்
சும்மா போன ராகுல இங்கே வெளியூர் போகலான்னு கிளம்பிட்டு இருந்திருக்காப்புல, இல்லை பிரச்சனை வருது வாங்க பேசணும். தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்ற தலைமை சஞ்சீவ் கண்ணா அவரை கூப்பிட்டுருக்காங்க. அவர் என்ன நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டாங்களே, எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு அவரும் வந்திருக்காரு. போய் எல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ பார்த்து பண்ணுங்கன்னு இருக்காங்க, பாவப்பட்ட ஜீவனை கொண்டு விடாங்க எவனையாவது பிரதமர் கிதமர்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் நைட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்காங்க.
இல்லை அதுவும் அறிவிச்சிட்டாங்களா அதை?
சரி லஷ்கர் இ தொய்பா ஆஃபீஸ் தெரியுமில்லன்னா ஆமாம் லிஸ்ட் எடுங்க.
ம்
அப்புறம் வந்து ஜெய்ஷ் முகமது இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது, வீடு தெரியுமா அப்படின்னு, எல்லாம் இருக்குது சார் லிஸ்ட்டில் இருக்குது. ஆனால் அவங்க வெளியே ஓடி போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கள், எப்போ வர்றாங்கன்னு வாட்ச் பண்ணுங்கள். அங்கேருந்து தகவல் வந்தோடனே
இப்போ மசூத் இறந்துட்டாரா இல்லையா சார்? அந்த தகவல் உண்மையா பொய்யா?
அதெல்லாம் இப்போ ஏங்க அவங்க கன்ஃபார்ம் பண்ணால் தாங்க வரும். மசூத் அசார் இறந்துட்டாருன்னு பல டைம் சொல்லியிருக்காங்க, ஆனால் இப்பயும் உயிரோடு இருக்காப்புலன்றாங்க.
ஆ அதுதான் சந்தேகமா இருக்கு.
இருக்கா அது வந்து அவங்க தொலைக்காட்சி நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க.
ஒரு சில தொலைக்காட்சியில் பத்து பேருக்கு உறவினர்கள் இருக்குல்ல
அவங்க தூக்க கலக்கத்தில் வந்து எதையா ஒன்று சொல்லி விட்ருவாங்க, அது லைவ் போடணும்னு யாராவது சொன்னாங்கன்னா பிரேக்கிங்காக போடுவாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நாசம்தான்.
சார். இப்போ உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவோட அந்த மதிப்பு கூடியிருக்குமா சார் இந்த தாக்குதல் குறித்து? ஏன்னா ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து சகாப்தங்களா இவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, இது ஒரு அவமானமாக தான் நான் பார்க்குறேன், இருந்தாலும் ரெண்டு நாடு ஒத்துமையா போறது நல்லதுங்கிற மாதிரி அவரு அவர் ஒரு பக்கம் அந்த மாதிரி கருத்து சொல்றாரு.
அவர் என்ன அவமானமாக பார்க்குறாரு?
சைனாவும் ஜப்பானும், அதாவது ஜப்பான் எப்பயுமே வாய் திறக்காது, ஆனா ஜப்பான் திடீர்னு இன்னைக்கு வாய் திறந்து ரெண்டு நாடுகளும் ஒத்துமையா போகணும், இது சர்வதேச அளவுல நீங்க பெரிய பிரச்சனைகள் கொண்டு வரக்கூடாதுங்கிற மாதிரி உலக நாடுகள் மத்தியில ஒரு பேச்சு டாக் போகுது.
இல்லை, ஜப்பான் வாயை திறக்காதுன்னா ஜப்பான் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கு போரில், அதனால் எங்களை மாதிரி நாசமாக போயிடாதீங்க.
இல்ல, பாகிஸ்தான் தாக்குதலுக்கு அப்புறம் சைனா உடனே வந்து பதிலடி கொடுக்கறது, இப்ப சைனா உடனே ஒரு கருத்து சொல்றாங்களா, அது அது என்ன கோணத்துல நம்ம பாக்குறது சார்?
என்ன கோணத்தில் பார்க்குறது அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு உதாரணம் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு வட்டிக்காரன் ஒருத்தனுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கான் கடை வைக்கிறதுக்கு கொடுத்துருக்கான்னு வைங்க. ஆனால் அவன் பெரிய மொல்லை மாதிரி கொடுத்துருக்கான், டெய்லி மாதம் மாதம் வட்டி வாங்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் ஒரு நாலு பேர் வேறு ஆள் வந்து பூந்து அவன் கடையில் பூந்து அடித்தாங்கன்னா என்ன ஆகும்? வட்டி கட்டுத்தவனுக்கு டேய் கொன்றாங்கடா, பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்டா, செத்துட்டானா காசு போயிடும், கடையும் போயிடும் அப்படின்னு போய் இவன் பதறுவான்ல, நம்ம காசு கொடுத்துருக்கோம் ரெண்டு ரூபா தான் வந்துருக்கு, இன்னும் எட்டு ரூபா வர வேண்டியது இருக்குது, வட்டி காசு வேறு வரல அப்படிங்கும்போது அந்த தவணை கொடுக்குறவனே களத்தில் இறங்குவான். தம்பி என்ன தம்பி பிரச்சனை, ஏன் அவனை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு. இல்லைண்ணே நம்மகிட்ட ஏற்கனவே அஞ்சு லட்சம் வாங்கியிருக்கானே, என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்கானே.
இப்ப சைனாக்கு கடனாளி பாகிஸ்தான்,
ஆமாம், அவன் போயிட்டான்னா என்ன பண்ணுறது? இப்போ பொழப்பு இது வந்து சைனாவுக்கு வந்து பாகிஸ்தானை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கராச்சி போர்ட் அவங்க தான் கட்டி கொடுத்தது, அதை வச்சு தான் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல ரோடுகளை போட்டு கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுக்கு, எயிட் வே ரோடு. ஏன்னா அதெல்லாம் டோல் வசூல் பண்ணணும். போர் ஈர் வந்துச்சுன்னா எவனும் வெளியே வர மாட்டான், எவன் காரில் போனால் தானே டோல் கட்டுவான். இப்போ சைனாக்கு லாஸ் ஆயிரும். அதே மாதிரி நிறைய ஆயுதம் கடன் கொடுத்து வச்சுருக்காங்க, அப்புறம் கொடுங்க பாய், நீங்கள் கொடுங்க மெதுவாக கொடுங்க.
ஒரு ஒரு மட்டமான நிலை இருக்கு பாகிஸ்தான்.
அந்த மாதிரி இருக்கும்போது கடன் கொடுத்து வச்சுருக்காங்க, ஆயுதம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் அதுக்கெல்லாம் காசு வசூல் பண்ண முடியல. திடீர்னு india போட்டு அடித்து ஏதாவது காலியாகி போர் வந்து இன்னும் நாசமாக போயிட்டான்னா எப்படி காசு வாங்குறது? இருக்கிற காசை பிடுங்கணும்ல. அதுக்கு தான் அந்த வியாபாரத்துக்காக தான் அவர்கள் வந்து இப்போ வந்து சைனா பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா கைவிட்டுருச்சு ஒரு பத்து வருஷமாக, போன ட்ரம்ப் பீரியட்லேயே கைவிட்டதுக்கப்புறம் அவங்க அஞ்சு பைசா ஃபண்டிங் பண்ணுறதில்ல, அதோட ஒளிஞ்சு போச்சு. அவன்கிட்ட வாங்கி வாங்கி தின்னுட்டே இருந்தான். இப்போ அவன் காசு தரல என்ன ஒன்று பொருளாதாரத்தில் வீக் ஆயிடுச்சு. இப்போ சைனா அந்த இடத்த கேப்சர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரோடு போடுறது, போர்ட்டு கட்டுறது, கராச்சி ஃபுல்லாக சைனா கண்ட்ரோலில் தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? கராச்சி நகரமே வந்து அங்கே நடக்கக்கூடிய பல ஸ்டார் ஹோட்டல்களை அவன் கட்டி வச்சுருக்கான், பல எயிட் வே ரோடுகளை போட்டு கொடுத்துருக்கான். நாங்கள் வசூல் பண்ணிக்கிறோம் தம்பி, நீங்கள் அஞ்சு பைசா தர வேணாம், ரோடு உங்களுக்கு போட்டு தரோம்னு சொல்லி இடம் கொடுத்துட்டு ரோடு போட்டு நாங்கள் வசூல் பண்ணிக்கிறோம், போர்ட்டு கட்டி நாங்கள் வசூல் பண்ணிக்கிறோம்.
இடம் மட்டும் கொடுத்துரு. ம்
இந்த நேரத்தில் இவங்க பாட்டு எதையாவது இந்தியாவிலேருந்து கராச்சி போர்ட்டு அட்டாக் பண்ண போகிறான்னு ஒரு தகவலை பரப்பி விட்டாங்க.
ம் இல்லை, அது அந்த மாதிரி ஏதாவது மா இப்போ போரே வருது அப்படின்னா அது சே வராது.
ஐயோ நம்ம பொழப்பில் மண்ணை போட்டுருவான். போர்லாம் வராதுங்க. இது வந்து தாக்குதலுக்கும் போருக்கும் வேறு வித்தியாசம் இருக்குது. போருன்னு போரே வராது. இது வந்து நீ அடிக்கணுன்ற அடிச்சுக்க இந்தா, ஆமாம், நீ யார் யாரோ உனக்கே தெரியும்ல யார் எங்கே இருக்கான்னு கூட்டியிருக்கான், நீ போட்டு அடிச்சுக்க.
திறந்தே விட்டாங்க கதவை பாகிஸ்தான்.
அப்புறம் அவனை கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க.
இப்போ பாகிஸ்தானோட முழு ஒத்துழைப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம், இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் இல்லைன்னா அவன் திருப்பி பதிலடி கொடுத்துருக்கணும்ல நேரம்.
ம்
ஏன் கொடுக்கலன்னா அவன் நீங்கள் அடிச்சிங்க, எங்கே இப்போ பத்து இடத்துல போட போகிறீங்க அவ்வளோதானே, நீங்கள் என்ன பண்ணிங்க, உள்ளுக்குள்ளே மட்டும் நீங்கள் ஷாபாஸ் ஷரீஃப் ஒன்றும் பண்ணிடக்கூடாது, இராணுவ தளபதி ஒன்றும் பண்ணிடக்கூடாது. நீ இப்போ அப்போ இதில் பார்லிமெண்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் குண்டை போட்டுறாதீங்க. ஓரத்தில் அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்க.
ஏற்கனவே வந்து அமெரிக்காவுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் வந்து வார்த்தை மொழி போர்கள் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து india வந்து ஒரு பலம் வாய்ந்த நாடா வந்து தொடர்ந்து இல்ல சார், இப்ப தொடர்ந்து வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க.
நீங்கள் நீங்கள் அந்த அளவுக்குலாம் ரொம்ப தூரம் போகிறீங்க நீங்கள், புரியுதா? நீங்கள்
இப்ப இந்த தாக்குதலை குறித்து இப்போ india வந்து ஒரு ஒரு பவர் உள்ள நாடா.
நீங்கள் வந்து சர்வதேச அளவில் எப்படிங்கன்னா வளசரவாக்கம் வர்றதுக்கு போரூர் வரைக்கும் போயிட்டீங்க, அவ்வளோ தூரம் போக வேணாம். நீங்கள் வண்டியை முன்னாடியே நிறுத்துங்க. அந்த அளவுக்கு சர்வதேச அளவில் இப்போ எவனும் எவனும் கேர் பண்ணவே இல்லை. india என்ன பண்ணணும்னு அமெரிக்காவுக்கு தெரியும், சைனாவுக்கு தெரியும், பாகிஸ்தான் என்ன நிலைமையில இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஆனால் நீங்கள் சர்வதேச அளவில் போய் அமெரிக்கா ரஷ்யாலாம் நீங்கள் போகவே வேணாம். நைட்டு வந்து ட்ரோன் தாக்குதல் நடந்திருக்கு, அவ்வளோதான். ராக்கெட் வீசலை, பேலஸ்டிக் மிசைல்லாம் வீசலை, அதெல்லாம் தாண்டி போயிடும், ஈரானில் போய் விழுந்துடும். அதனால் அதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா பக்கத்தில் நூறு கிலோமீட்டரில் அடிச்சிருக்கிறதுனால ட்ரோனே போதுன்னு இருப்பாங்க.
நூறு கிலோமீட்டர் தான், இரநூறு கிலோமீட்டர் தான்.
எதுங்க ராக்கெட்டை வேஸ்ட் பண்ணி காசு செலவு? ட்ரோனில் சின்ன குண்டை மட்டும் போட்டு போட்டு விடுங்க, அது அந்த வீடு இடிகிற அளவுக்கு போட்டு விடுங்கன்னு கரெக்டாக துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது இந்தியாவோட பவரை காட்டுது. ஏன்னா எதிரி பம்முறாங்கிற போது நமக்கு இன்னும் நமக்கு ஒரு வெயிட் வருது. ஸோ அவ்வளோதான். இதை அப்படி தான் பார்க்கணுமே தவிர இது அடுத்த கட்டமான தாக்குதல்லாம் நடக்குமான்னு தெரியல. ஒரு வேளை இன்னும் ஒன்று ஒரு ஒரு தாக்குதலோ ரெண்டு தாக்குதலோ இன்னும் ரெண்டு ஏரியாவில் இது
இல்ல இப்ப இந்த காஷ்மீர் எல்லையில வந்து அப்பாவி மக்களை பத்து பேரை கொன்றதா பாகிஸ்தான் ராணுவம் சொல்லுங்க.
அது பாகிஸ்தான் அப்படி தானே சொல்லுவான்.
ம்
பாகிஸ்தான் என்னுடைய தலைமை தளபதியை செத்துட்டாருன்னு தான் சொல்லுவான். அவனுக்கு அவமானம் இல்லையா?
ம் இல்ல இல்ல பாகிஸ்தான் வந்து இந்தியால வந்து தாக்கியிருக்கதா சொல்றாங்க. ஒரு பத்து பேர் மட்டும் பலியானாங்க.
எதுவுமே வந்து நீங்கள் இந்த தாக்குதலில் யார் செத்தா என்னன்றதை இராணுவமோ வெளியுறவுத்துறையோ சொல்லாமல் நீங்கள் வந்து இவங்களா ஆற்றுவாங்க.
ம் ஊடகம் தான்
அதை வந்து கேட்டீங்க ஊடகம் வந்து எதையா ஒன்று போடும், அப்படியே பிரேக்கிங்கை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதை டெலீட் பண்ணி விட்ருவாங்க, இருக்காது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஊடகம், அந்த லோக்கல் ஊடகத்தை நம்பி நீங்கள் எதுவுமே பார்க்காதீங்க. நீங்கள் வந்து இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும்.
சார். இப்போ இதில் வந்து ம் ஆமாம், ஹேமரு ஸ்கிளாப்புன்னானுங்க.
நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ரஃபேல் விமானம்னாங்க, அதில் இந்த குண்டு அந்த குண்டுன்னு போனோ போட்டாங்க, ஆமர் போட்டாங்க, ஆமர் குண்டு போட்டாங்க, அந்த குண்டு அதே குண்டை ரஷ்யா போட்டான்றாங்க. ரஷ்யாவுக்கு ஆமருக்கு சம்மந்தமே கிடையாது.
ம் அவங்களோட ப்ராடக்டே வேறு.
ஆமாம், போட்டான்னாங்க, அதுன்னாங்க, ஃபோனை போட்டு ஆத்துறாங்க.
ம்
அப்போ அவன் அந்த பிள்ளைங்களும் நியூஸ் ரீடர் வேலைக்கு வந்திருக்கும். அதுக்கு ஒரு கேள்வியை கொடுப்பாங்க. ஒரு கேள்விக்கு மேலே அதை கேட்க தெரியாது.
ம் ம்
அது ஏதாவது தக்கா புக்கான்னு அதை பற்றி நீங்கள் கருத்து சொல்லுங்கன்னு சொல்லி பேசாமல் விட்டுரும்.
ம்
இந்த பாகிஸ்தான் தாக்குதல் நடந்தது குறித்து சொல்லுங்கள் குமார் அப்படின்னா அவன் பாட்டுக்கு அரை மணி நேரம் பேச்சு. அடுத்து என்ன பண்ணுறேன்னு அது தெரியாது. அவன் மேக்கப் பார்த்து லிப்ஸ்டிக்கை ரெடி பண்ணிட்டே இருக்கான். அவன் இருபது நிமிஷம் பேசுவான். அடுத்து பிசிஆர்லேருந்து கூப்பிடுவோம். கூப்பிட்டு என்னம்மா இது அடுத்து கேள்வி கேளுமா சார், என்ன சார் கேட்குறது, என்ன அவர் எல்லாம் சொல்லிட்டார் சார், எல்லாம் சொல்லிட்டார். என்னம்மா நீ எல்லாம் சரி போம்மா, ஆஃப் பண்ணியா லைவை கட் பண்ணியான்னு பண்ணி அடுத்து ஒருத்தனை உட்கார இப்படி தான் போயிட்டுருக்கு.
ம் ம் தாக்குதலுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க, operation sindoor னு சொல்லிட்டு. இது ஒரு பெண்களை வந்து முன்னிறுத்தி பெண்களை ஒரு நன்மதி நன்மதிப்பை ஏற்படுத்த விதமா இந்த பேரை வச்சிருக்கதா ராணுவம் வந்து ஒரு தகவலை சொல்ல, அதுல ஒரு பொட்டு வச்சு ஒரு குங்குமம் வைக்கிற மாதிரிலாம் அந்த லோகோ வழியே வந்துருச்சு. அதே போல இந்த தாக்குதலுக்கு அப்புறம் இப்ப நடந்த அந்த முப்படைகளுடைய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்எஸ்ஏ ஏற்பாடு செஞ்ச அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பெண் அதிகாரிகள் தான் வந்து கொடுக்குறாங்க. இது எப்படி சார் பாக்குறது? எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது இது சென்டிமெண்ட்டு தாங்க, எல்லாமே சென்டிமெண்ட் அட்டாக் தான்.
ம்
நீங்கள் நீங்கள் பொட்டு இந்த பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா தாலி சென்டிமெண்ட் படம் பார்த்துருக்கீங்களா தமிழில்?
நூறு படத்தில் தொண்ணூறு படத்தில் தாலி சென்டிமெண்ட் இருக்கும். வில்லன் போய் தாலியில் கை வைப்பான், பெரிய பிரச்சனையாயிரும், சண்டை அடிதடி வரும். இல்லைன்னா பொட்டை அழிச்சு விட்ருவாங்க, கொலவெறி ஆயிடுவாங்க ஹீரோ, அடித்து தூவம்சம் பண்ணி சாவடிச்சிருவான். இல்லைன்னா திடீர்னு மலையில் பார்த்தீங்கன்னா அந்த கமலஹாசன் படத்தில் ஒரு சொட்டு கரெக்டாக பொட்டில் விழுந்து அப்படி கரையும் போது கமல் போய் கை வைப்பான், பொட்டு அழிஞ்சிடக்கூடாது அப்படி. அங்கே ஒரு பாட்டு கிணத்துக்கு நடுவில் பாடுவார். ஸோ இதெல்லாம் வந்து காலங்காலமாக நம்ம கலாச்சாரத்தில் இருக்கிறது. நீங்கள் ஒரு தாக்குதல் நடத்தினா கூட அந்த சென்டிமெண்ட்டாக வச்சாதான் வந்து அது ஒரு எப்படின்னா ஒரு எப்படி எப்படி சொல்கிறதுன்னா அரசியல் எல்லாத்துலேயும் தான் இருக்குது.
இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ப்ரெஸ் மீட் வச்சதில் அரசியல் இருக்குது. ரெண்டு பெண் அதிகாரிகளை உட்கார, அவங்க தாக்குதலுக்கு போனாங்களா? இல்லை இல்லை. அப்புறம் அவங்களே உட்கார வைக்கிறீங்க? இல்லை அவங்க தான் ஆர்மி மேஜரா? கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு சென்டிமெண்ட்டு தான், சென்டிமெண்ட் செட்டப். திரைப்படத்தில் வருது இல்லை, என்ன தான் இருந்தாலும் அம்மா சென்டிமெண்ட் ஒரு பாட்டை வச்சுருவாங்க, மனைவி சென்டிமெண்ட்டுக்கு ஒரு பாட்டு வைப்பாங்க, புரியுதா? அப்புறம் தாலி காத்த மாரியம்மன் படம்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த மாதிரி நிறையா படங்கள் வரும். அவன் சாக போவான், அந்த தாலியை வச்சு ஒரு பாட்டு அந்த அம்மன் கோயிலில் போய் வச்சாதான் அந்த படத்துக்கு ஓடும். அப்புறம் பாம்பு வரும், அது வந்து உதவி செஞ்சு அவனை காப்பாற்றும். இந்த மாதிரிலாம் இது பெண்கள் சென்டிமெண்ட்டாக, அது இந்தியாவோட சென்டிமெண்ட் அது. அதனால் பேர் வந்து ஜிஏ தான் வச்சாருன்னு சொல்கிறாங்க. அது இவங்க தான் கிளப்பி விட்டாங்களா என்னன்னு தெரியல. அது ஒரு எந்த ஆப்ரேஷனுக்கும் ஒரு பேர் வைப்பாங்க. சிந்தூரினா நெத்தியில் வைக்கக்கூடிய திலகம்,
இந்த பல்காம் பல்காம் தாக்குதலில் உயிரிழந்ததுக்காக அதுக்காக ம்
அதுக்கு தான் வச்சுருக்காங்க. அதாவது என்னென்னா பல பெண்களுடைய பொட்டை அழிச்சிட்டாங்க, அதற்கு பழிவாங்கும் விதமாக எப்படி கரெக்டாக இருக்காது.
ம் இது பாராட்ட வேண்டிய விஷயம் தானே சார்?
ஆமாம், பரவாயில்ல, நம்ம என்ன தப்பாக சொல்கிறோம்?
ம் ம்
இல்லை, அது சென்டிமெண்ட்ன்றது நம்ம நாட்டில் உள்ளதுன்ற, நம்ம நாட்டில் உள்ள ஒரு இது. அதன்படி இப்போ பெண்களை வைத்து, பெண்கள் படைகளை வைத்து ஒரு பேட்டி, ஒரு பொட்டு, ஒரு பேர் அப்படின்னு வச்சு தாக்குதல் நடத்திருக்காங்க.
ம்
எது எப்படியோ எதிராளி வீக் ஆகிட்டான், தாக்குதல் நடத்தினாங்க, அவன் பயந்துட்டான்றப்ப அதை அது ஏற்கனவே அடி பண்ணி தாக்குதலுக்கு முன்னாடியே வேணான்னு தானே சொல்கிறான், படிஞ்சிட்டோன்னு தான் சொல்கிறான்.
ம் இப்போ அடி பணிஞ்சிட்டாங்க சார், அவங்களே வெளியே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ம்
அடி பணிஞ்சிட்டான். இனியும் தாக்குதல் நடக்குமா? இது போராலாம் மாறாது. சும்மா இன்னும் ரெண்டு தாக்குதல் தீவிரவாத முகாம் அப்போ நோக்கி தாக்குதல் நடக்கும்.
ஏன்னா அறுபத்தி ஏழுல இதே மாதிரி போர் ஒத்திகை வந்துச்சு, ஆனால் திடீர்னு போரா மாறிடுச்சு கார்கில்.
இல்லை, அந்த காலம் வேறு, எழுபத்தொன்னில் நடந்த போருன்றது வேறு.
ம்
அது வந்து அகோரமான போர். அது இந்தியா பாகிஸ்தானோட அழித்து அதை பிரிக்கணும்னே சண்டை நடந்த சண்டை. இது அந்த மாதிரி கிடையாது. தீவிரவாத தாக்குதல், அதுக்கு பதில் தாக்குதல், அவ்வளோதான். இது வந்து போரெல்லாம் கிடையாது, இராணுவ நடவடிக்கை, அவ்வளோதான்.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.